அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேராசையும் தானாக நிறைவேறும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், பேராசையும் தானாக நிறைவேறும் நேரம். அப்போ இது என்ன சார் தலைப்பு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இருக்குன்னு யோசிப்பீங்க. பேராசையாக நீங்கள் முன்னாடி நினச்சிருப்பீங்க, இப்படி நடந்தால் நல்லது, இப்படி நம்ம இப்போ இந்த அளவுக்கு பெரிய மனிதனா, இல்லை இவ்வளவு சம்பாதிச்சா நல்லது அப்படின்லாம் நினச்சிருப்பீங்க. அது எங்கே நம்மளுக்கு கிடைக்க போகுது, நம்ம கெப்பாசிட்டிக்கு அப்படின்லாம் நீங்கள் வீக்காக ஃபீல் பண்ணி விட்டுருப்பீங்க. அது கூட தானாக நிறைவேறும். நீங்கள் பெருசாக முயற்சி பண்ணாமல் கேஷுவலாக செய்கிறப்பயே, சாதாரணமாக செய்கிறப்பயே நீங்கள் ஏற்கனவே நினச்சி வச்சுருந்த அந்த பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறும் நேரம்ட்டேன். அப்போ பார்த்துக்கங்க, பாசிட்டிவாக இருக்குது. ஆக நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். பேராசை பெருநஷ்டம் அது உங்களுக்கு கடக லக்னம் அண்டு கடகரா கடகராசிக்கு பாதகஸ்தானம்ங்கிறது பதினொன்று தான். அதனால் பேராசைப்படக்கூடாது. ஆனால் பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். ஏன் அந்த மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். உங்களுக்கு லக்னத்துக்கு ஐந்து குடையவன், ஐந்து பத்து குடையவன், அது பதினொன்றில் உட்காந்துருக்கு. அந்த பூர்வ புண்ணியாதிபதி தொழில் வேலை அந்தஸ்து மரியாதைக்குரியவன் பதினொன்றில் இருக்கான். அப்போ எக்ஸலண்ட்டாக லாபகரமாக நடக்கும். கூடவே ஆறு ஒன்பது குடையவன் குரு பகவான், அவனும் பதினோராம் இடம் இருக்கிறது மிகவும் சிறப்பு. That is ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் பதினோராம் இடத்துல இருக்கிறப்ப பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வேலை பார்க்கும். பெரிய அளவுக்கு பேராசையான விஷயங்களும் நிறைவேற்றுற மாதிரி இந்த குரு மங்கள யோகம் எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு வேலை பார்க்கும். ஆனால் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி இந்த ஸ்டார்டிங்கில் அது சந்திரனாக இருக்கிறதும் ஸ்டார்டிங்கில் that is August இருபதாம் தேதி எட்டாம் இடத்துல போய் மறையிறது. பொதுவிலேயே சந்திரன் வந்து இப்படியும் அப்படியும் உள்ள கோள். எப்படின்னாக்கா ஒன்றுமே நடக்காமல் பெருசாக சாதித்த மாதிரி பந்தா விடுவீங்க. அது மாதிரி ஒன்றுமே நடக்காமல் சோகமாக நீங்களே உங்களை கேள்வி கேட்டுக்குவீங்க, ஏன் இன்றைக்கி இவ்வளவு சோகமாக இருக்குது, இவ்வளவு டல்லாக இருக்குன்னு. அந்த மாதிரி இந்த சந்திரன் தேய்பிறை வளர்பிறை போன்று மாறிக்கொண்டிருப்பதால் அது வரும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி அப்படி மாறிட்டுருக்கும். நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் இந்த தாராபலன்கள் அடிப்படையிலும் ரொம்ப பாதிக்கப்படுறது, கன்ஃபியூஸ் ஆகிறது, ரொம்ப ஃபீபிளாக இருக்கிற ஆளுங்க அப்படின்னு எடுத்துட்டாலே அது கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்கள் தான். அவங்க பார்த்துக்கணும். எட்டாம் இடத்துல மறையிறது கொஞ்சம் சுமாராக இருக்குது. இருந்தாலும் பதினோராம் இடத்துல குரு செவ்வாய் இருப்பது மிகவும் சிறப்பு. இரண்டாம் இடம் வலுக்கிறதால பேச்சில் கவனம் தேவை. ஏன்னா இரண்டாம் இடத்தை சூரியன் ஆட்சியாக இருக்கார். அப்போ ரொம்ப கண்ணியமாக ஒரு இதாக பேசணும். ஏன்னா தேய்பிறையிலெல்லாம் இருக்கிறப்போ உணர்ச்சி வசப்பட்டு திமிரா பேசி ஏதாவது சிக்கலை ஏற்படுத்திக்குவீங்க. மூணு பன்னிரெண்டு கூடைய அந்த புதனும் அங்கே இருக்கிறார். அஸ்தங்கதமாகி சூரியன்ட்டியே பவரை கொடுத்துருக்கார். முயற்சி அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பேச்சு தான் அதிகமாக, ஏன்னா சூரியன்ட்டு அஸ்தங்கதமாகிறதால அது வரும். அது விரயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஆகிடும். ஏன்னா மூணு பன்னெண்டு கூடையவனா புதன் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறது. அண்டு உங்கள் லக்னம் ராசிக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய நாலு பதினொன்று கூடைய அந்த சுக்கிரனும் அங்கே இருக்கிறார். அப்போ பேச்சில் கவனம், குடும்பத்தில் கவனம், குடும்பத்தில் சிக்கல் வராதபடி, தனத்தில் கவனம், பேரு கெடாதபடி சின்சியராக இந்த மாதம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாலே எக்ஸலண்ட்டாக இருக்கும். பேராசையான விஷயங்கள்லாம் கூட நடக்கிற மாதிரி இந்த ஐந்து ஒன்பது கூடியவர்கள் கொடுப்பார்கள். அது இந்த பூர்வ புண்ணியாதிபதி படி போல வேலை செய்யக்கூடிய அந்த கேதுவும் மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. முயற்சிகளில் நீங்கள் குழம்பிக்கிட்டு என்ன நடக்குமோன்னு ஒரு மாதிரி முயற்சி பண்ணுவீங்க, அது எக்ஸலண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். மூணு ஏழு பதினொன்னே அது காம பாவகங்கள். இப்போ பதினோராம் பாவம் வலுக்குது. அது பூர்வ புண்ணியாதிபதி போலயே வேலை செய்யக்கூடிய இந்த நிழல் செவ்வாய்ன்னு சொல்லக்கூடிய கேது மூணாம் இடத்துல இருக்கிறதும் அப்படி ஒரு ஆசையோட முயற்சிகள் பண்ணுவீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுவும் பெருசாக கெடுக்க மாட்டாங்க. ஐந்து ஒன்பதில் உள்ள கோள்கள் பெருசாக கெடுக்காது. ஆனால் அந்த ராகு உங்களுக்கு நல்லது பண்ணுறவன் அல்ல. ஏன்னா ராகு சனியை போன்று வேலை பார்ப்பார். கீழ்நிலை மக்கள், வேற்று மதத்தினர், இவங்கெல்லாம் கிட்ட ஒரு பயம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனியாக இருப்பது, கீழே உள்ளவங்க, பார்ட்னர்ஸ், இவங்க வழியெல்லாம் முறிவு, பிரிவு, சிக்கல்கள் இதெல்லாம் வரும். இப்போ வக்ரம் பெற்று போயிருக்கிறதால ஓரளவு அதற்கு இந்த அஷ்டம சனி அதில் உள்ள கெடுதல்களுக்கு கொஞ்சம் லீவ் விட்டுருப்பார்.
இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் மற்றவங்க எப்போதுமே நீங்கள் அன்பு பாசக்கார ஆள் தான். அன்பு பாசத்தில் ஏமாளியாக மாறுறது மாதிரி வாய்ப்பு உண்டு. ஒரு சின்ன பையன் ஏமாற்றிட்டு போயிட்டான், படிக்காதவன் ஏமாற்றிட்டான்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகும். கொஞ்சம் மெடிடேட்லாம் பண்ணிக்கணும். அப்போ தான் கன்ஃபியூஷன் ஆகாமல் நீங்கள் தப்பிக்க முடியும். இந்த புதன் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அது வரைக்கும் தான் இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் உங்கள் லக்னத்துக்கே வரார். மூணு பன்னெண்டு கூடையவன் லக்னத்துக்கு வர்றப்ப முயற்சிகளில் கவனம் தேவை. இல்லாட்டி தேவையில்லாத முயற்சியை பண்ணி விரயம் பண்ணிவிட்டு நம்ம நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிட்டோமே, வெட்டியாக பண்ணிட்டோமே, திம்புரா பேசி கெடுத்துட்டோமே, ஏன்னா அஸ்தங்கதமாகிறதால. இந்த அஸ்தங்கத நிவர்த்தி பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு எட்டு அன்று நிவர்த்தி ஆயிடுறார். அப்போ புதனோட தன்மை தான் இருக்கும். முயற்சிகள் மேக்ஸிமம் ரொம்ப நிதானமாக செய்யணும். இல்லாட்டி செய்யாமல் இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகிற மாதிரி பண்ணிக்கணும். அது செஞ்சுட்டா நல்லது. ஏன்னா புதன் அஸ்தங்கத ஆவார், வக்ரம் பெறுவார், இதெல்லாம் கன்ஃபியூஷனை ஏற்படுத்தும் உங்களுக்கு. முயற்சிகள்ங்கிறது வேண்டாம். கடவுள் மேலே பாரத்தை போட்டு வர்ற வாய்ப்புகளை எந்த அளவுக்கு சின்சியராக சிரத்தையோடு செய்யணுமோ, பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமையே செஞ்சுக்கணும். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணால் கூட எதிர்பார்ப்பு வரும். மனசில் வச்சிட்டிங்கன்னா நல்லது. இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடியவன் ஒரு அஞ்சு நாள் தாங்க அந்த இரண்டாம் இடத்துல இருக்கார். அதற்கு அடுத்தது கன்னிக்கு போயிடுறார், நீச்சம் ஆயிடுறார். அப்போ பெரிய பாதகங்கள் இருக்கார். நீங்கள் ரொம்ப பேராசையோடலாம் செயல்பட மாட்டீங்க. பட் அந்த அஞ்சு நாள் பேச்சில் பெரிய அளவுக்கு லாபம் வரணும்னு நீங்கள் ஒரு பெரிய அப்பாட்டக்கர்னு பேசுறது, ஏன்னா நாலாம் இடத்ததிபதியாக வரான், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். பெரிய எனக்கு என் அனுபவம் என்ன, என் வித்தை திறமையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்னு திமிரா பேசுகிற மாதிரிலாம் பண்ண வைக்கும். கவனம் தேவை. பட் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அவர் நீச்சமாகிறது ரொம்ப நல்லது. பெரிய அளவுக்கு பாதகங்கள் கிடைக்காம நீங்களும் பேராசையோடு செயல்படாமல் கண்டபடி முயற்சி பண்ணாமல் தப்பிக்கலாம். பட் கேதுவோட இந்த சுக்கிரன் போய் சேர்றப்ப எதிர்பாலினர் வகையில் கவனம் தேவை. ஏன்னா சுக்கிரன் வந்து எதிர்பாலினரை குறிக்கக்கூடிய கோள், அவனே பாதகாதிபதியாக வருவதும் அவன் கேதுவோட இணையிறது, கேது சுக்கிரன் காம்பினேஷன் நெகட்டிவாக இருக்கும். அதுவும் அந்த காம பாவம் மூணு ஏழு பதினொன்றில் இணையிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்குவீங்க. வரக்கூடிய ஆள் அந்த எதிர்பாலினர், அது அது வந்து ஆண்னா பெண், பெண்ணா ஆண், அதை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி அது களத்திர கோள், அது சுக்கிரன். அது நீச்ச ஆளுங்களாக கெட்ட ஆட்களாக உங்கள்கிட்ட வர்றது, சிக்கல் பண்ணுறதுன்னு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனம் தேவை. என்ன சார் பாசிட்டிவாக சொல்லிவிட்டு பேராசையான விஷயமும் நிறைவேறும்னு சொல்லிவிட்டு இப்போ திடீர்னு இப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம், எதிர்பாலினர்கிட்ட கவனமாக இருந்துக்கணும். இல்லாட்டி பாதகங்கள் பிரச்சனை, அது பெரிய பேராசையாக நீங்கள் அதை நினச்சிட்டு செஞ்சுவிட்டு அதோட விளைவுகள் கெட்டதாக மாறும். அதில் எனக்கு கவனம் தேவை. அண்ட் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஐந்து பத்து கூடிய அந்த செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறது சிறப்புன்னு சொன்னேன். அது ஒரு வாரம் தாங்க இருக்கார். அதுக்கப்புறம் பன்னிரெண்டாம் இடம் வந்துடுறார். அதனால் கொஞ்சம் அந்த தொழில் வேலை ரீதியாக அலைச்சல்லாம் இருக்கும். செலவு பண்ணுறதுல ஒண்டி ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பட் ஒன்பதாம் இடத்ததிபதி பதினொன்றில் இருக்கிறது சூப்பர். பூர்வ பாக்கியம் உங்களை காப்பாற்றிடும். அதனால தான் உங்களுக்கு ஹைலி பாசிட்டிவாக பேராசையும் தானாக நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்க்காம அதற்காக முயற்சி பிரயத்தனம் பண்ணாமையே கிடைக்குங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் யோகத்தை கொடுக்கக்கூடியவன் பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறப்ப கஷ்டம் தானே. ஒரு இருபத்தி ஏழு எட்டு அன்றே இந்த ரிஷப செவ்வாயாக இருப்பவர் மிதுன செவ்வாயாக உங்கள் லக்னம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைகிறார். அப்போ புத்தியில் தடுமாற்றம், குழப்பங்கள் இதெல்லாம் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த பதினொன்றில் உள்ள அந்த குரு பகவான் அந்த பூர்வ பாக்கியம் பக்காவாக ஆக்டிவேட் ஆகும். ஆக புத்தி தடுமாற்றம் வராது. உணர்ச்சி வசப்பட்டு அந்தஸ்து மரியாதையை கெடுத்து கொள்வது போல எதிர்பாலினர்ட்டையும் பிரச்சனை பண்ணிக்க மாட்டீங்க. தொழில் வேலை ரீதியாகவும் தப்பிச்சுக்குவீங்க. ஏன்னா அஷ்டம சனி இருக்குது, அஷ்ட எட்டாம் இடத்துல தான் இருக்குது. அவர் வக்ரம் பெற்று போய் டெம்பரரியாக தான் லீவு கொடுத்துருக்கார். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிகவ் பண்ண வைக்கும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் சும்மா இருந்தாலும் ஏழாம் இடத்ததிபதியாகவும் சனி பகவான் வர்றதால இந்த எதிர்பாலினராக இருக்கட்டும், பிறர் சூழல் உங்களுக்கு நெகட்டிவாக, உங்களை விட கீழே உள்ள ஆளுங்க கூட உங்களை டாமினேட் பண்ணுறது, டைரக்ட் பண்ணுறது, உங்களை கெடுத்துறதுங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஒரு சமநிலையில் நீங்கள் பிஹேவ் பண்ண முடியும். இந்த சூரியனும் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஆட்சியாக இருக்கிறார். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோட தனம்லாம் வரும், நல்லது. நீங்கள் முயற்சி பண்ணீங்க, ரொம்ப ஆசையோடு பண்ணீங்கன்னாக்கா சிக்கல். பேச்சுலேயும் அதிகார பேச்சு, ஆணவ பேச்சு வேண்டாம். ஏன்னா சுக்கிரன் அந்த ஸ்டார்டிங்கில் அங்கே பதினோராம் பதினோராம் இடத்ததிபதி இரண்டில் இருக்கிறது. அப்போ பேரை கெடுத்துக்கிற மாதிரி, தனத்தை கெடுத்துக்கிற மாதிரி, லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். ஸோ நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா Astro Mind therapy அன்புள்ளங்கள் நல்லா இந்த ஜெப தியானம் பண்ணுறப்ப ஒரு சமநிலையில் இருப்பீங்க. கிடைக்கிறது கிடைக்கட்டும்ட்டு உங்களால் எந்த அளவுக்கு அது சிரத்தையோடு பண்ண முடியுமோ பண்ணுறப்ப பேராசையாக நீங்கள் எப்பயோ நினச்சது இப்போ நிறைவேறும். ஆச்சரியமாக இருக்கும். யாருக்கெல்லாம் நல்ல திசாபுத்தி நடக்குதோ உண்மையிலேயே அந்த ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. கொஞ்சம் கெட்ட தசாபுத்தினா அதற்கு இந்த சூழல்லாம் வந்து கை கேட்டுனது வாய் கேட்டலன்னு போகிற மாதிரிலாம் இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஜ கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கனே. நன்றி அன்புலங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.